அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல், பாடல் எண் 39. வைகலும் வைகல் வரக்கண்டும் அஃதுணரார் வைகலும் வைகலை வைகுமென்றின்புறுவர். வைகலும் வைகல் தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வைத்துணராதார். வைகலும் வைகல் வரக்கண்டும் அஃதுணரார் வைகலும் வைகலை வைகுமென்றின்புறுவர். வைகலும் வைகல் தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வைத்துணராதார். நாள்தோறும் நாட்கள் தோன்றி மறைவதைக் கண்டும் அதை உணராதவர், நாள்தோறும் அந்த நாள் பொழுது நிலைத்திருக்கும் என்று நினைத்து மகிழ்ந்திருப்பவர், தம் வாழ்நாளில் ஒரு நாள் கழிவதை அறியாதவர் ஆவர். எனவே வாழ்நாள் கழிவதற்கு முன்பே அறம் செய்தல் வேண்டும். நாள்தோறும் நாட்கள் தோன்றி மறைவதைக் கண்டும் அதை உணராதவர், நாள்தோறும் அந்த நாள் பொழுது நிலைத்திருக்கும் என்று நினைத்து மகிழ்ந்திருப்பவர், தம் வாழ்நாளில் ஒரு நாள் கழிவதை அறியாதவர் ஆவர். எனவே வாழ்நாள் கழிவதற்கு முன்பே அறம் செய்தல் வேண்டும். நன்றி, வணக்கம்.